அன்பு சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம். அடியேன் பிரம்மஸ்ரீசங்கர் உங்களிடையே பேசிக்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை முறை பிறப்பிலிருந்து இறப்பு வரை எவ்வாறு நாம் அமைத்து கொள்ளலாம் அப்படின்றது என்னுடைய சிந்தனையை உங்களோடு வந்து பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பிறப்பு கிடைத்தது பிறர்க்கரிய ஒரு பெயராக நாம் பார்க்கிறோம். மூச்சுக்காற்று நம்முடைய உடலில் இயங்கிக் கொண்டிருக்கும் வரைதான் நமக்கு உயிர் என்கின்ற ஒரு தன்மை இருந்து நாம் இயங்க முடியும். இந்த உயிர் என்பது உணர்வு என்ற பிரம்மத்தின் மூலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த உடல் எவ்வாறு உருவாகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தபோது அந்த சராசரங்களில் இருக்கின்ற அத்துணை வகையான பொருட்கள், விண்கல் போன்ற விஷயங்களில் இருக்கிற அந்த பொருட்கள் ஒன்றாக வேதிவினை புரிந்து அதன் மூலமாக உயிர் என்ற சிவமும் உணர்வு என்ற பிரம்மமும் நம்முடைய உடலிலே உருவாகியது. இந்த உயிர் என்ற சிவம் நம்முடைய உடலிலே இருக்கும் வரை இந்த வாழ்க்கை என்பது நமக்கு கிடைக்கிறது. ஆக இந்த வாழ்க்கையை எவ்வாறு நாம் இந்த சிவத்தை அறியும் அந்த நிலையிலே நாம் எவ்வாறு இதை கட்டமைத்து அந்த வாழ்க்கையை நாம் செவ்வனே எவ்வாறு வாழ முடியும் என்பதை பார்ப்போம். ஸோ நாம் பிறந்தது முதல் 7 வயது வரை நம்முடைய வாழ்க்கையினுடைய பெரும்பான்மையான விஷயங்கள் நம்முடைய அந்த அப்சர்வேஷன், அதாவது பிற விஷயங்களை நாம் பார்ப்பதன் மூலமாகவும் அதை நுகர்வதன் மூலமாகவும் நாம் கற்றுக்கொள்கிறோம். அப்போ 7 வருஷம் வரைக்கும் தான் வந்து நம்முடைய 95% வாழ்க்கையினுடைய விஷயங்களை வந்து நாம் 7 இயர்ஸில் நாம் பார்த்து நம்ம ப்ரோக்ராமை ஏற்படுத்திக்கிறோம். பிறகு நமக்கு கல்வி அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம். இந்த கல்வியில் பார்த்திங்க அப்படின்னா ஆதி காலத்தில் இருந்த கல்விக்கும் இந்த காலத்தில் இருக்கிற கல்விக்கும் மிக மிக ரொம்ப மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இங்கே இருக்கிறது. முன்னெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த குருகுல கல்வியில் வந்து ஒவ்வொரு மனிதன் என்னென்ன மாதிரியான திறமைகளில் வந்து இருப்பாங்களோ அந்த அளவுக்கு அவர்களுக்கான அந்த விஷயங்களை கற்றுக் கொடுத்து அந்த நிலையிலே அவர்களை உயர்வடை செய்வார்கள். அப்போ ஒருத்தருக்கு வந்து வில்வித்தையில் ரொம்ப நல்ல நாட்டம் இருக்கும், ஒருத்தருக்கு வந்து அரசியலில் ரொம்ப நாட்டமாக இருக்கும், ஒருத்தர் வந்து விவசாயத்தில் நாட்டமாக இருக்கும். ஸோ அதில் யார் யார் எந்தெந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவர்கள் திறம்பட செய்கிறார்களோ அந்த அளவுக்கு அவர்கள் குருகுலத்திலே கற்றுக் கொடுப்பார்கள்.
இன்று நவீன கல்வியில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா குழந்தைகளையும் ஒரே கல்வி திட்டத்தின் கிட்ட வந்து நாம் எடுத்துகிட்டு வந்துடுறோம். ஸோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரும்போது என்ன மாதிரியான ஒரு சிக்கல் வருது அப்படின்னா, அந்த குழந்தைகளினுடைய அந்த அறிவாற்றல் என்பது புத்தக அறிவிலேயே வந்து அவர்களை நிறுத்திடுறோம் நம்ம. அதற்கு மேல் அவர்களுடைய அறிவு வந்து வளர்வதற்கான வாய்ப்பு இல்லை. காரணம் என்னென்னா, 3வது வயது முதல் சற்றேறக்குறைய 20 வயது வரை அந்த பிள்ளைகளை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த புத்தக கல்வியிலேயே நாம் வந்து புகுத்திடுறோம். அதே நேரத்தில் ஒரு சட்டத்திட்டத்தில் காலையில் 9லேருந்து மாலை 5 மணி அப்படின்ற வரைக்கும் ஒரு பள்ளியினுடைய அந்த வரையறையை வந்து நாம் அந்த நேர வரையறையை வந்து நாம் கொடுக்குறோம். அப்போ வந்து அவங்க வந்து இயற்கை சார்ந்த விஷயங்களை கூட வந்து அவர்களால் வந்து திறம்பட செய்ய முடியாமல் அவர்கள் ஒரே ஒரு கன்ஃபைன்டு ஒரு ஸ்டேட்டில் ஒரு ஸ்கூல்லேயே வந்து கடந்து அந்த ஸ்கூலில் வந்து இந்த மாதிரியான பாடத்திட்டங்கள்லாம் கொடுக்கும்பொழுது அவர்கள் ப்ரோக்ராம் செய்கிற மாதிரி தான் அவர்களுடைய வாழ்க்கை முறை அமைந்து விடுகிறது. அப்போ என்னென்னா, அந்த புத்தகத்தில் இருக்கிற ஒரு விஷயங்கள் மட்டும்தான் அவர்களால் வந்து நுகர முடியும். வேறு எதுவும் அவர்கள் திறம்பட அவர்களுடைய ஓனாக அவர்களுடைய மூளை திறன், அந்த இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் நாம் அவர்கள்ட்ட வந்து பார்க்க முடியாது. ஸோ இருந்தாலும் வந்து அறிவியல்லாம் வளர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். ஆனால் அறிவியல் எவ்வாறு வளருது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நிலையில் தான் வளரணும் அப்படின்ற ஒரு சட்டத்திட்டத்தோடு அறிவியல் போயிட்டுருக்குது. ஈவன் ஆராய்ச்சிகள்லாம் கூட இப்படிப்பட்ட ஆராய்ச்சிகள்லாம் நீங்கள் செய்ய வேண்டும், இப்படிப்பட்ட முடிவுகள் தான் எங்களுக்கு கொடுக்க வேண்டும்ன்ற மாதிரியான ஒரு சட்ட வரையறையில் தான் வந்து இப்போ போயிட்டுருக்குது. அது வந்து ஆட்சியாளர்களுக்கு ஒரு பக்கத்துணையாக இருப்பது போல தான் அந்த விஞ்ஞானமும் அந்த வளர்ச்சிகளும் இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. அப்போது இன்றைய வளர்ச்சிகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த போர் போன்ற விஷயங்கள் இரண்டாம் உலகப் போரில் தான் வந்து அதீதமான அந்த அறிவியல் வளர்ச்சிகள்லாம் அதீதமாக ஆச்சு. ஈவன் மருத்துவம் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாம் உலகப் போரில் அடிபட்டு விழுகின்ற அந்த ஒரு வீரர்களை உடனடியாக அவர்களை தயார் செய்து அடுத்தது போர் புரிய வேண்டும் என்கின்ற நிலையிலே அவர்கள் வந்து அந்த மருத்துவத்தை வந்து மாற்றி வடிவமைத்தார்கள். அப்போது இது வந்து ஃபயர் ஃபைட்டிங் லைஃப் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தில் போச்சு. ஆனால் மனிதனுடைய வாழ்வு இந்த அளவுக்கு ஒரு குறுகிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பதற்கு தான் நாம் இப்போ நாங்கள் பேசுகிறோம். இப்போ மனிதனுடைய வாழ்வு என்பது ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் அப்படின்றது தான் இன்றைய ஞானிகள், நம்முடைய கிழக்கிந்திய ஞானிகள்லாம் வந்து நமக்கு சொல்லிட்டு போன ஒரு விஷயம் அப்படின்னா, மனித பிறப்பு என்பது அசாத்தியமான ஒரு பிறப்பு. ஆக இந்த மனிதன் நினைத்தால் இந்த உலகத்திலே எதை வேணாலும் வந்து சாதிக்க முடியும்.
ஆனால் இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா விஷயங்களும் வந்து மனிதனால் தான் சாதிக்கப்பட்டிருக்கிறது. மனித மனங்கள், மனிதனுடைய அந்த ஆற்றல், உடல் உழைப்பு, அந்த மூளைத்திறன், செயல்திறன், இவைகள் மூலமாகத்தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்களும் ஸ்தாபிதம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் இந்த மனிதனுக்குள்ளே என்ன ஸ்தாபிதம் செய்யப்பட்டிருக்கிறது, எதற்காக இந்த கண்டுபிடிப்புகள், எதற்காக இந்த பணம் போன்ற விஷயங்கள், இந்த வளர்ச்சி போன்ற விஷயங்கள்லாம் அப்படின்னா, இந்த மனித வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வதற்காகத்தான் இந்த எத்தனை கண்டுபிடிப்புகள் உபயோகப்படுவதாக இருக்க வேண்டும். பட் மாறாக ரொம்ப டீப்பாக நீங்கள் வந்து சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னா, உண்மையிலேயே இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள் மனிதனுடைய அந்த சந்தோஷமான வாழ்க்கைக்கு மட்டும்தான் இவைகள் உதவி புரிகிறதா என்றால், அதையும் மீறி ஒரு நாட்டை இன்னொரு நாடு கட்டுப்படுத்துவதற்காக இந்த அறிவியல் ஆராய்ச்சிகள் நமக்கு வந்து பயன்பட்டு கொண்டிருக்கின்றன. அதே போல் மருத்துவத்துறையிலையும் அந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படுகிறதுன்றதை நாம் பார்த்தோம். பட் இதெல்லாம் வந்து அரசியல்னாலும் இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நாம் வாழ்ந்து மடிய வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆழ்ந்த ஒரு சிந்தனையை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா, இதைவிட மிக உயர்வான ஒரு வாழ்க்கை நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. அந்த வாழ்க்கை தான் நம்முடைய உள்ளிலே இருக்கின்ற அளப்பரிய ஆற்றலான நம்மை இயக்கும் சக்தியை நாம் உணரும் ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வியல் முறை. ஆக இந்த வாழ்வியல் முறையை வந்து நாம் இன்றைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தவ வாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் இன்றைக்கு வந்து பணம் போன்ற விஷயம்தான் பிரதானம், பொருளாதாரம் இல்லை என்றால் எதையும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கு நாம் வந்துவிட்ட போது இந்த தவ வாழ்வு என்பது வந்து மிகவும் ஒரு அதை பற்றி சிந்திக்க கூட வந்து நேரமில்லாத அளவுக்கு மனிதனுடைய வாழ்க்கை கட்டமைக்கப்பட்டு விட்டது. அப்போ இந்த தவ வாழ்வை வந்து யாராவது மேற்கொள்கிறாங்க அப்படின்னா, பிறந்தது முதல் படித்து முடித்து பணம் சம்பாதிப்பதிலே தொடங்கி அதற்கப்புறம் அவர்கள் திருமணம் முடிந்து அவர்களுடைய பிள்ளைகள் சந்ததிகளை பெற்று அவர்களை வளர்த்து அவர்களை கரையேற்றுவதற்குள்ள அதாவது கரையேற்றத்துக்குள்ளே அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போகுது. அப்போ ஒரு மனிதன் பிறக்க வேண்டும், வளர வேண்டும், படிக்க வேண்டும், மறுபடியும் திருமண பந்தத்திலே வந்து ஈடுபட வேண்டும். அந்த திருமண பந்தத்தை நல்லபடியாக கொண்டு செல்ல பணம் என்பதை நாம் சம்பாதிக்க வேண்டும். அந்த பணம் சம்பாதித்து குழந்தைகளுக்கு கல்வி செலவு போன்ற விஷயங்களை செய்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கை என்பது நிறைவு பெறும், மரணம் என்பது வரும், நம்முடைய வாழ்வு என்பது முடிந்துவிடும். இப்படித்தான் பெருவாரியான வாழ்க்கை கட்டமைக்கப்பட்டுள்ளது.
சரி, இப்போ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் நாம் தவ வாழ்வை எவ்வாறு எடுத்துக்க முடியும் அப்படின்றத பற்றி தான் இப்போ நாம் பேசுகிறோம். அப்போ இந்த வாழ்க்கை வந்து ஒரு அர்த்தம் இருக்கிறதா? நீங்கள் எந்த பதவியில் இருந்தாலும், நீங்கள் சீஃப் மினிஸ்டராகவே இருந்தாலும் சரி, நீங்கள் பிரைம் மினிஸ்டராகவே இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி ஒரு மரணத்தை அடையும் பொழுது உண்மையிலேயே நீங்கள் வந்த வேலையை நீங்கள் செய்தீர்களா? அதுதான் சொல்லுவாங்க, வந்த வேலையை விட்டுட்டு பந்தக்காலை பிடித்தோம் என்று. பந்தம் என்றால் நம்முடைய கல்வி, அதற்கப்புறம் குடும்பம், அதற்கப்புறம் பிள்ளைகள், அதற்கப்புறம் வயோதிகம், அதற்கப்புறம் மரணம். இப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் வந்து எல்லாரும் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்றது தான் வந்த வேலையை விட்டுட்டு பந்தக்காலை பிடிச்சோம் அப்படின்ட்டு. மாறாக இந்த வாழ்க்கையை வந்து மிக சிறப்பாக நாம் கொண்டு போக வேண்டும். ஒரு அடிமையான ஒரு வாழ்க்கையை வாழாமல் தன்னைத்தான் அறியும் அந்த நிலையை இந்த வாழ்க்கையிலே, இந்த இல்லற வாழ்க்கையிலே நாம் அடைவது எவ்வாறு என்று சிந்திச்சோமானா அதற்கான வழி இங்கே இருக்கிறது. இப்போ இந்த முறை தான் இல்லற யோக முறைன்னு சொல்கிறது. இந்த இல்லற யோக முறைனா என்ன அப்படின்னா, இல்லறத்திலே ஈடுபட்டு கொண்டு இல்லற கடமைகளையும் செய்து கொண்டு தன்னுடைய வாழ்வினுடைய லட்சியம், தன்னுடைய பிறப்பினுடைய லட்சியம் என்ன, தன்னுடைய பிறப்பினால் எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சாதனையை நாம் செய்ய முடியும், அந்த சாதனை மூலமாக நாம் என்னென்ன விஷயங்களை நமக்குள் நுகர முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ ஒரு மனிதன் பிறக்கிறான். அவர்கள் வளர்க்கிற மாதிரியே 7 வயது வரைக்கும் வளங்க, அதுக்கப்புறம் படிப்பில் போயிடுங்க, படிங்க, எல்லாம் பண்ணுங்க, திருமணம் பண்ணிக்கோங்க, குழந்தைங்களை பெற்றுக்கோங்க. ஆனால் 30 வயது வந்த உடனே எல்லோரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இல்லற யோக வாழ்க்கையை ஆரம்பித்து விட வேண்டும். அதுதான் அவ்வை பிராட்டி வந்து 30 வயதுக்குள் ஒருவன் வந்து யோகத்தை கற்றுத்தெளிய வேண்டும். யோகம்னா என்ன அப்படின்னா, தன்னை உற்று நோக்குவது, தன்னை வந்து கவனிக்க கற்றுக்கணும். இப்போ நாம் எல்லா விஷயத்துலையும் எக்ஸ்பர்ட்டாக இருப்போம். எனக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தெரியும், எனக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் தெரியும், நான் வந்து இத்தனை பேர் வந்து அடக்கி ஆளக்கூடிய திறமை தெரியும், எல்லாம் தெரியும் நமக்கு. ஆனால் நம்மை எவ்வாறு ஆள்வதுன்றது யாருக்குமே தெரியாது. அது மட்டும்தான் இங்கே வந்து நமக்கு தெரியாத ஒரு விஷயம். ஆனால் நாம் இந்த உலகத்தில் வந்து நம்மை ஆள்வதற்காகத்தான் நாம் வந்திருக்கிறோம். நமக்குள்ளே இருக்கிற ஈசன் என்கின்ற உயிர் நம்மை ஆள்கிறது. அந்த ஆட்சியை பரிபாலனம் செய்வதற்காகத்தான் நம்ம இந்த பூமியிலே வந்திருக்கிறோம்ன்றது தான் முடிந்த முடிவு. இதைத்தான் நம்முடைய ஞானிகள்லாம் இங்கே சொல்லிட்டு போயிருக்காங்க, அவர்கள் செயலாற்றி காமிச்சிட்டு போயிருக்காங்க.
ஆக நம்மை நாம் ஆளுமை செய்வது எப்படி? நம்முடைய மனசு எல்லாரும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நாம் கூட பல பேர் பல விதமான பழக்க வழக்கங்களில் மாட்டிகிட்ருப்போம். சில தீய பழக்கங்கள் எடுத்துகிட்ருப்போம். சில பேர் வந்து போதை பழக்கங்கள், சில பேர் வந்து சிகரெட் போன்ற பழக்கங்கள் எடுத்து பண்ணுவாங்க. ஒரு சிலர் மதுவை எடுத்து பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து மாது மேல் வந்து ரொம்ப பெரிய அளவில் பிரியமாக இருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் முதல்ல ஆரம்பிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நாள்கள் செல்ல செல்ல இந்த போதை வந்து அப்படியே பழக்கமாகவோ அந்த பழக்க வழக்கமாக அது ஒரு ஹேபிட்டாகவோ மாறும் பொழுது நமக்கு அது மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கிறதுன்றதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். உதாரணமாக ஒரு மதுவுக்கு அடிமையானவன் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க சம்பாதிக்கக்கூடிய பெரும்பான்மையான தொகையை அந்த மதுவிற்கே செலவு செய்து அதனுடைய செலவு செய்தனுடைய பலனை வந்து இவனுடைய உடலை அழித்து கொண்டு, கல்லீரல் போன்ற முக்கியமான ராஜ உறுப்புகளை அழித்து கொண்டு கடைசியிலே அந்திம காலத்திலே யாரும் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு மிக கொடுமையான மரணங்களை இவர்கள் அடைகிறார்கள். அதே போல ஒருவன் மாதுவினுடைய அந்த போதைக்கு அடிமையாகின்றான், பெண் பித்தனாக மாறுகின்றான் என்றால் முதலிலே சந்தோஷமாக இருக்கும். அதன் பிறகு அவன் அதை அனுபவிக்க அனுபவிக்க அவனுக்கே வந்து உடம்பில் இருக்கிற அந்த நோய் எதிர்ப்பாற்றல் என்று சொல்லக்கூடிய உடலை காக்கின்ற நோய் எதிர்ப்பு அணுக்கள், அதான் இம்யூனிட்டி, எய்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அக்வயர்டு இம்யூன் டிஃபிஷியன்சி சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. இதன் மூலமாக அவன் தன்னை அழித்து கொள்கிறான். போச்சுங்களா? அடுத்தது வந்து வேறு எந்த பழக்கமாக இருந்தாலும், ஒரு புகைப்பிடித்தலாக இருக்கட்டும், புகைப்பிடிக்கும் பொழுது முதல்ல வந்து சந்தோஷமாக இருக்கும். அது வந்து நமக்கு ஏதோ மிகப்பெரிய ஊக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதற்கப்புறமா நுரையீரல் புற்றுநோய், வாய் புற்றுநோய் போன்ற விஷயங்கள்லாம் வந்து அவர்கள் சாகும் பொழுது அது ரொம்ப கடுமையான ஒரு கொடுமையான இருக்கும். இதெல்லாம் நாம் அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு முன்னையே வந்து நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதை நாம் அதை தொட வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக நாம் இந்த துன்பத்தை அனுபவிக்கப் போகிறோம் என்று தெரிந்து நாம் அதை போய் நாடுகிறோம். அப்போ தான் இந்த பிறப்பினுடைய இந்த மனதனுடைய அந்த விஷயத்தை நீங்கள் சீர்தூக்கி பார்த்து நீங்கள் புரிஞ்சிக்கணும். ஏன் இந்த மனசு வந்து இன்பத்தை நாடி போகிறது, ஏன் இந்த மனசு வந்து போதையை நாடி போகிறது? அந்த போதையிலே ஒரு விதமான தன்னை மறக்கக்கூடிய ஒரு சக்தி. உதாரணமாக ஒரு போதைப் பொருளை சாப்பிட்றாங்க அப்படின்னா இந்த மூளை வந்து செயலற்ற நிலையிலே தன்னை மறந்து விடுகிறோம். தன்னை மறந்த நிலையிலே இவர்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நாம் வந்து இந்த உலக பிரச்சனைகள் எல்லாம் மறந்துட்டு ஏகாந்த ஒரு நிலையில் இருக்கிறோம். உதாரணமாக கஞ்சாவை குடித்தாங்க அப்படின்னா தன்னை மறந்த நிலையில் அவங்க பாட்டு ஏகாந்தமாக உளறலில் இருப்பாங்க. அப்போது அதை வந்து நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதுதான் வந்து வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய இன்பம்ட்டு நினைப்பாங்க. அதே மாதிரி சாராயம் குடிப்பவர்கள் கூட சரி. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சாராயம் குடிக்கிறவங்க அவங்க வீட்டுக்கு குழந்தைக்கு பாலுக்கு வச்சுருக்கிற பொருளை கூட திருடி எடுத்துகிட்டு போயிட்டு சாராயம் குடிக்கிறாங்க. அப்போ என்ன காரணம்? அந்த சாராயம் குடிச்சிட்டு அந்த ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தன்னை மறந்த நிலையிலே தன்னுடைய உடம்புல ஒட்டு துணி இருக்கா, நம்ம சாக்கடையில் விழுறோமா சந்தனத்தில் விழுறோமா எதுவுமே தெரியாமல் அவர்கள் விழுந்து கிடக்கிறார்கள். அதே மாதிரி பெண்ணுடைய பித்து, பெண் பித்து பிடித்தவரெல்லாம் எவ்வளவு பெரிய செலவானாலும் இந்த பெண்ணை நான் அனுபவிக்க வேண்டும், அந்த பெண்ணை நான் அனுபவிக்க வேண்டும், உதாரணமாக பிரபலமான பெண்களை நான் அனுபவிக்க வேண்டும். ஆக தன்னுடைய மனைவி வந்து ரதி மாதிரி ஒரு மனைவி இருந்தாலும் குரங்கு மாதிரியான பெண்கள் மேலே இவர்கள் ஆசைப்படுவது, அதாவது அந்த மாதிரி தான் அந்த தூண்டும் அப்படின்றாங்க பெரியவங்க. ஆக மனைவி என்பவள் வந்து நமக்கு வந்து சரிசமமாக ஒரு அற்புதமான ஒரு இன்பத்தை நமக்கு கொடுக்கக்கூடியவளாக இருப்பாள். மாறாக இந்த காசுக்காக யாராவது வராங்க அப்படின்னா அவர்கள் வந்து அந்த காசு பணத்தை மட்டுமே பிரதானமாக கொண்டு இருப்பார்கள். அந்த இடத்துல போய் இவர்கள் வந்து அந்த சம்யோகத்திலே ஈடுபடும் பொழுது தன்னை மறந்த நிலையிலே அவர்கள் எதையோ ஒன்றை பெறுகிறார்கள். என்ன பெறுகிறார்கள்? தன்னை மறந்த நிலை. அப்போ தன்னை மறக்கும் பொழுது என்ன ஆகுது? அப்போ தன்னை மறத்தல் என்பது இன்பம் என்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை அங்கே கட்டமைக்கிறார்கள். அப்போ பெண் போகத்தில் போகும்பொழுது பல பெண்களுடன் உடலுறவு கொள்ளும் பொழுது தன்னுடைய அந்த இம்யூனிட்டி போயிட்டு எய்ட்ஸ் என்ற வியாதியோடு இவர்கள் வருகிறார்கள். அப்போ போதையை இந்த மனம் நாடுகிறது. ஏன் நாடுகிறது? ஆக போதை, இதை விட ஒரு மிகச்சிறந்த போதை அப்படின்னா அதுதான் தியானம். இந்த தியானத்திலையும் தன்னை மறக்கலாம். அந்த மாதிரி மறக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு புகைப்பிடிக்கும் பொழுது தன்னை மறத்தல், ஒரு கஞ்சா குடிக்கும் பொழுது தன்னை மறத்தல், ஒரு பெண் போகத்திலே தன்னை மறத்தல், ஒரு அதிகார திமிரிலே தன்னை மறத்தல், இப்படிப்பட்ட ஒரு நிலையெல்லாம் நமக்கு கேடு விளைவிக்கும். ஆனால் தியானம் அப்படின்ற ஒரு நிலையில் தன்னை மறக்கும் பொழுது நம்முடைய உடலிலே இருக்கின்ற அந்த பிரபஞ்ச சக்தியாகப்பட்டது தன்னை அபிவிருத்தி செய்யும். சத்தாக இருக்கின்ற உடலை சித்தாக மாற்றும். அதான் சித்தர்கள்னு பேர். அப்போ போதை, அதனால்தான் இப்போது இது என்ன ஆகுது அப்படின்னா உள்ளுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு வேதிவினை புரிகின்றது. அதுதான் நம்முடைய பீனியல் கிளாண்டு. இப்போ போதை சாதாரணமாக போது ஒரு சாராயம் குடிக்கிறோன்னா மூளையில் இருக்கிற செல்களை போய் அப்படியே அமுக்கிடும். நமக்கு வந்து சுத்தமாக எதுவுமே இல்லாமல் போயிடும், உணர்வு இல்லாமல் போயிடும். அப்போ யார் என்ன பண்ணாலும் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த தியான போதைன்ற சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்முடைய இந்த சுவாசம், இந்த பிராணாயாமத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பீனியல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆண் சுரப்பின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விதமான லிக்விட் கிறிஸ்டல்ஸில் வந்து கிறிஸ்டலாக, அதாவது வைரம் போன்ற ஒரு கிறிஸ்டல் செல்களால் வந்து இது மாறி இருக்குன்றாங்க. இது போயிட்டு அழுத்தும் பொழுது அங்கே வந்து ஒரு ஒளி மாதிரியான ஒரு நிலை ஏற்படுகிறது. அந்த ஒளி தான் வந்து நம்ம இங்கே பார்ப்போம். இந்த மாதிரி நிலை வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற சக்திகள் மொத்தம் ஒன்று திரண்டு நம்முடைய நடுவில் அந்த தண்டாயுதம் என்று சொல்லக்கூடிய அந்த முதுகுத்தண்டு வழியாக அப்படியே ஜிவ்வுன்னு ஏறுதுன்றாங்க. ஏறி போய் இந்த ஒரு சுக்கில சக்தி, அதாவது நோய் எதிர்ப்பு அணுக்கள்லாம் உற்பத்தி ஆகிற அந்த விந்து சக்தி, இதுக்கு பேர் தான் ஓஜஸ் சக்தின்னு சொல்லுவாங்க. இப்போது இது வந்து நம்முடைய உடம்புல இருக்கிற அந்த புரோஸ்டேட் கிளாண்ட் விதைப்பை மூலமாக போய் அது நம்முடைய உறுப்பின் மூலமாக வெளியில் வந்தால் அது விந்து. இதே வந்து உள்ளுக்குள்ளேயே போயிட்டு அந்த விதைப்பையில் வராமல் நம்முடைய மனதின் மூலமாக, பயிற்சியின் மூலமாக, வாசியோகம் மூலமாக அதை அப்படியே மேலே கொண்டு போகணும் அப்படின்னா அதுக்கு பேர் வந்து நாத விந்துன்னு சொல்லுவாங்க. இந்த நாத விந்து அப்படின்னா நாதன், நாதன்னா என்ன? நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற செல்கள். இந்த செல்கள் யார்? நம்மை காக்கின்ற சிவம். நம்முடைய உடம்பு இயக்கத்துக்கு நம்முடைய உடம்புல இருக்கிற ஏறக்குறைய 50 ட்ரில்லியன் செல்கள் தான் இதற்கு காரணம். அவர்களுக்கு வேலை செய்வதற்கு ஏறக்குறைய 50 ட்ரில்லியன் அப்படின்னா ஏறக்குறைய 500 ட்ரில்லியன் நுண்ணுயிரிகள், அதுதான் தேவகணங்கள்னு பேர். ஆக தேவன் என்பவன் நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற செல் என்ற நிலையிலே அவர்கள் அந்த உடம்பிலே இயங்குகின்ற இயக்க சக்தி தேவன் என்றாலும் இந்த செல்களுக்கு உதவி புரிவதற்கான நுண்ணுயிரிகள் 500 ட்ரில்லியன் இருக்கின்றன. அவை தேவகணங்கள் என்று சொல்லப்படும். இவை ரெண்டு பேரும் வந்து இந்த தேவகணங்கள் நாம் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் ஜீரணம் பண்ணி அந்த செல்களுக்கு சக்தியாக கொடுக்கிறார்கள். அப்போது இந்த ஒரு நிலையை நாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த உடம்புன்ற அந்த பொக்கிஷத்தை வந்து நாம் பாதுகாக்கணும் அப்படின்ற நிலையில் நாம் ஒவ்வொருவரும் இந்த அடிமை பொருளாதாரம்னு சொல்லக்கூடிய அந்த கல்வியெல்லாம் கற்று நாம் இந்த வேலைகள்லாம் செய்துக்கிட்டு இடையில் இருக்கிற அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் இந்த பயிற்சியை நாம் செய்ய முற்பட்டோம் அப்படின்னா அவ்வளோ அற்புதமாக மேலே ஏற ஆரம்பிச்சிரும். அப்போது இதுதான் அந்த ஓஜஸ் என்கின்ற சக்தி. இந்த சக்தி மேலே போச்சுன்னா அது மிகப்பெரிய போதை ஏற்படும், தன்னையே மறக்கக்கூடிய ஒரு போதை ஏற்படும். அந்த மாதிரி மறந்துட்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த புழுவாகப்பட்டது தனக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு கூடு கட்டிக்கிட்டு அப்படியே அமர்ந்துடும். எது? வண்ணத்து பூச்சி உருவாகிறது. இந்த லார்வா அப்படின்றது போயிட்டு அங்கே போய் உட்காந்துருச்சுன்னா அது தன்னை ஒடுக்கிட்டு அப்படியே இருக்கும் பொழுது அது வந்து வேதியியல் மாற்றம் பண்ணி வண்ணத்து பூச்சியாக உருமாறும். அதே போல் நாம் நம்மை ஒடுக்கி நாம் உட்காரும் பொழுது நமக்குள்ளே இருக்கின்ற அந்த செல்களிலே இருக்கின்ற அந்த கசடுகள்லாம் போச்சு அப்படின்னா நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற செல்கள் வந்து விண்மீன்கள் ஒளிருவது போல் ஒளிரும். எப்படி? ஏன்னா நம்முடைய உடம்பு முழுக்க விண்கற்களிலே இருந்து வருகின்ற அந்த அந்த மெட்டோர்னு சொல்லக்கூடிய விண்கற்கள், அந்த விண்கற்களிலே இருக்கின்ற அந்த மூலப்பொருள்கள், நட்சத்திரங்கள், நட்சத்திரத்திலே இருக்கின்ற அந்த மூலப்பொருள்கள், விண்மீன்கள், இவை எல்லாவற்றிலும் இருந்து நம்ம உடம்புல வந்ததுனால அவைகள் ஒளிர ஆரம்பித்து விடும். நம்முடைய உடம்பே ஒரு ஒளி தேகமாக மாறும். சரிப்பா, ஏன் இது நாள் வரைக்கும் அவ்வளோ அளவுக்கு யாரும் போகலை அப்படின்னா, அந்த அளவுக்கு பொறுமையாக தானம் யாருமே செய்யலை. அங்கே தான் பிரச்சனை. அப்போது ஒரு தியானத்தின் மூலமாக இந்த அளவுக்கு நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு நாடுகளை பாதுகாக்க அணுகுண்டுகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். 22,000 கிலோமீட்டர் தாண்டி தாக்கக்கூடிய ஏவுகணைகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். அதிலே வந்து 10-15 அணுகுண்டுகளை நாங்கள் ஏற்றி உங்களுக்கு நாங்கள் அனுப்புவோம், அப்போ தான் நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம் என்று இந்த நாடுகள் சொல்கின்றன அல்லவா? அது இல்லாமல் ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த தவநிலையிலே தன்னை ஒரு அந்த வேதிவினை புரிந்து ஒளி தேகமாக மாற்றும் பொழுது அல்லது சித்து நிலை என்ற நிலையிலே மாற்றும் பொழுது அவனை யாராவது துன்பம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களானால் அவர்களுடைய தலை ரெண்டு துண்டாக போயிடும். நீங்கள் புரிஞ்சிருக்கலாம், எங்கேயாவது ஒரு இடத்துல சில பேருக்கு வந்து ஏற்பட்டிருக்கும், ஒரு இடத்துல ஒரு பிரச்சனைன்னு இருக்கும், அந்த இடத்துக்கு போக விடாமல் நம்மளை தடுத்து வேறு விதத்தில் போக வைக்கும். அப்போது ஆன்மாவால் தான் நம்ம வந்து ஆளப்படுகிறோம், மனதினால் சிதைத்து விடுகிறோம். ஆன்மா நம்மளை ஆள்கிறது. நமக்கு வந்து உடம்பு கொடுத்து உரு கொடுத்து நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற அந்த செல்களின் இயக்கத்தை பாதுகாத்து எல்லா விஷயத்தையும் செய்கிறது ஆன்மா. நாம் மனம் என்ற பன்னாடையை வச்சுக்கிட்டு அந்த ஆன்மாவை நாம் சதிச்சிடுறோம். இந்த பன்னாடை என்ன பண்ணுது அப்படின்னா, போதைப் பொருள்கள், கஞ்சா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த பன்னாடை நம்மளை எடுத்துகிட்டு போகுது. மாறாக ஒரு சிலரை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு பெண் பித்தனாக மாற்றி விடுகிறது. பார்க்கிற பெண்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டும். அதுவும் பதவியில் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் பார்த்த பெண்கள் எல்லாம் அனுபவிப்பது அவர்களுக்கு சாத்தியம். ஏன்னா பணம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, நினைத்த நேரத்திலே நினைத்த பெண்ணை நம்முடைய இதுக்கு வர வைக்கலாம் அப்படின்ற அந்த அதிகார திமிர் இருக்கிறது. ஆக இது எல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா உன்னை அழிக்கிறது. இந்த அதிகாரத்தினாலையும் பணத்தாலையும் நாம் இதெல்லாம் அனுபவிக்கலான்ற போது அவனை அழித்து ஒழிக்கிற ஒரு காரணியாக அதுவே அமைஞ்சு போகுது. அங்கே தான் இந்த இயற்கைன்றது வந்து ஒரு செக் பாயிண்ட் வச்சுக்குது. ஒரு மனுஷன் தப்பு செஞ்சால் அது நீதிமன்றத்தின் மூலமாக தான் தண்டனை அனுபவிக்கணுன்றதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் இவர்களாக வைத்தது. ஒரு நீதிமன்றத்தை இவர்கள் என்ன வேணாலும் செய்யலாம், ஒரு சட்டத்தை மாற்றலாம், ஒருவனை நல்லவனை கெட்டவன் என்று சொல்லலாம், கெட்டவனை நல்லவன் என்று சொல்லலாம். ஆனால் நமக்குள்ளே இருக்கின்ற நீதிபதியை நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் நீதிமானாக இருந்து கொண்டு நமக்கு அந்திம காலத்திலே நமக்கு கொடுக்குறார், தண்டனையை கொடுத்துட்றார். ஸோ அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை நாம் புரிஞ்சுக்கிட்டு தன்னைத்தான் அறியும் அந்த ஒரு உயர்ந்த ஒரு இல்லற யோக வாழ்க்கையை நாம் வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கை உறுதி செய்யப்படுகிறது. நாம் எதற்கு வந்தோம் என்கின்ற அந்த நிலையை நாம் புரிந்து கொள்கிறோம். இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது. சுதந்திரம், பிறரை சார்ந்திருக்காமல் சுதந்திரம். ஒருவன் சதா பிராணாயாமம் என்ற நிலையிலே இவன் முழுமையாக இந்த பிராணனை கொண்டு பயிற்சி செய்து கொண்டே இருந்தால் அவனுக்கு பசி என்பதே எடுக்காது, அவனுடைய உடம்பு நாற்றம் அடிக்காது, மலஜலம் உடம்பிலே உற்பத்தி ஆகாது. இன்றைக்கி எந்த ஒரு பணக்காரனுக்கு மலஜலம் நாற்றம் அடிக்காதுன்றத உங்களால் உறுதி சொல்ல முடியுமா? தங்கத்தில் நம்ம கழிப்பறை கூட கட்டிக்கலாம், ஆனால் மலஜலம் நாற்றம் அடிக்காமல் இருக்க முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு நிலை இந்த உடம்புல இருக்கிறது. ஆனால் அதற்கு முக்கியமான இது வந்து நாம் தவத்தை செய்ய வேண்டும். தவத்தை செய்து சிவத்தை காத்தால் நம்முடைய உடலாகப்பட்டது ஒளி தேகமாக மாறும். அப்போ நம்முடைய உடம்புல சுத்தமாக கழிவுன்றதே இருக்காது. கழிவில்லாத ஒரு உடம்பு என்னவாகும் அப்படின்னா நறுமணம் வீசும். சித்தர்கள்லாம் ஆயிருக்காங்க அந்த மாதிரி. ஒரு சில சித்தர்கள் ஜீவசமாதி ஆகிட்ட போது அவருடைய மல்லிப்பூ மாதிரி வாசனை வரதெல்லாம் பார்த்துருக்காங்க. இங்கே ஏதோ இங்கே அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சபை, அந்த சித்தர் கிழக்கு தாம்பரத்தில் அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்தர், அந்த சித்தர் ஜீவசமாதி அடையும் பொழுது அந்த ஹாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த அறையே வந்து ஒளி, ஒரு நீல நிற ஒளியால் நிறைந்து அந்த ஒளி அங்கே உள்ளிலே அடங்கிருந்ததுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி பலவாறான சித்தர்கள், போகர் சித்தர் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி பல சித்தர்கள் இன்றைக்கி அந்த நிலையை காமிச்சிட்டு போயிருக்காங்க. இந்த நம்ம இந்த பூமியில் பிறந்தவங்களாம் நம்ம வந்து கிழக்கத்திய ஞானிகளை விட்டுட்டு மேற்கத்திலேருந்து வந்தவனுடைய அந்த அடிமை கலாச்சாரத்தை நாம் எடுத்துக்கிட்டு காம இச்சைகளுக்கு வந்து நம்ம வந்து அடிமையாகிட்டு அவன் சொல்லி கொடுக்கின்ற போதைகளுக்கு அடிமையாகிட்டு அவன் கொடுக்கின்ற அந்த கெமிக்கல்களை சாப்பிட்டு சாவது தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்முடைய சித்தர்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நம்ம கையில் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அடியனுக்கு சுவாமி சிவானந்த பரமஹம்சர், வள்ளல் வடகரை வள்ளல் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சித்த வித்தை என்ற சுத்த பிராணாயாமத்தை நமக்கு அவர்களுடைய சிஷ்யர்கள் மூலமாக அருளியிருக்கிறார். அதையும் நாம் செய்து வருகிறோம். இப்படிப்பட்ட ஞானியர்களுடைய பின்னால் நாம் போனால் நம்முடைய வாழ்க்கை மிகச்சிறப்பாகவும் வாழ்ந்து எல்லாவற்றையும் நாம் அனுபவித்து பொருளாதாரத்தையும் நாம் மேம்படுத்திக்கிட்டு அதே நேரத்தை அருளாதாரத்தையும் நாம் மிகச்சிறப்பாக செயல்படுத்தலாம். அதாவது பொருள் இல்லாதவனுக்கு இந்த உலகம் இல்லை, அருள் இல்லாதவனுக்கு அந்த உலகம் இல்லை. அந்த உலகம்னா எங்கே வெளியில் மேலே இல்லை, உள்ளுக்குள்ளே இந்த சிரசிலே இருக்கின்றது. அது ஒரு சிறப்பான ஒரு சொர்க்கம் நமக்கு சிரசிலே காத்து கொண்டிருக்கிறது. அந்த சிரசை அடைவதற்கான தவத்தை, தவ வாழ்வை நாம் செயல்படுத்தினோமானால் நிச்சயமான ஒரு ஞானியர் வாழ்வாக நம்முடைய வாழ்வு அமையும். சீரும் சிறப்புமாக இந்த பூமியிலே வாழ்வாங்கு வாழலாம் மண்ணொழி காலம் மட்டும் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.